பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
என்னது முத்தழகு, எங்க கொண்டாயிங்க?
ம், இப்ப பாருங்க.
அடியாத்தி, முத்து மாலை எம்புட்டு அழகா இருக்கு. எங்க வாங்கின, எம்புட்டு விலை?
என் வீட்டுக்காரு ஊருக்கு போயிட்டு வந்தாருன்னு சொன்னேன்ல, அங்கிருந்து இது ஒரிஜினல் முத்துன்னு சொன்னதுனால வாங்கிட்டு வந்தாருக்கா.
அம்சமா இருக்கு புள்ள. இந்த ஒரு முத்துச்சரத்தை கழுத்துல போட்டாலே போதும், அம்புட்டு அழகா இருக்கும்.
நெசந்தான்க்கா, உங்க கழுத்துல இத போடுங்க, எம்புட்டு அழகா இருக்குன்னு நான் சொல்றேன்க்கா, போடுங்கக்கா.
இரு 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 முத்தழகு, இரு போடுறேன். ஏன் இம்புட்டு அவசரம்? ம், உன் ஆசைப்படி என் கழுத்துல நான் போட்டுட்டேன் இதை.
அடடடா, சும்மா சொல்லக்கூடாதுக்கா, இத போட்ட உடனே உங்களுக்கு ஒரு தனி களை வந்துடுச்சு.
சொல்லுவ சொல்லுவ நீ. ம், ஆமா, எம்புட்டு விலை புள்ள இது?
அக்கா, அது எதுக்கு உங்களுக்கு?
அட, விலையத்தானே கேட்டேன், முத்து மாலையா கேட்டேன்?
அக்கா, முத்து மாலை உங்களுக்கு தான், ஆனா விலைய சொல்ல மாட்டேன். உங்களுக்குன்னு வாங்கினது இது எங்களோட அன்பளிப்புக்கா, உங்களோட கல்யாண நாளைக்கு.
அட என்ன புள்ள நீ, என்ன பேசவே விட மாட்டேங்கிற.
அக்கா, நீங்க எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க, அதுல உங்களுக்கு நாங்க செய்யறது ஒரு சின்ன பகுதி தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு முத்தழகு. எனக்கு பிடிச்ச முத்து மாலைய அதுவும் நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கும் போது அந்த உணர்வை சொல்ல வார்த்தைகளே இல்லை. ரொம்ப ரொம்ப thanks Muthazhagu.
அட என்னக்கா நீங்க thanks எல்லாம் சொல்லிக்கிட்டே. அப்புறம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த முத்து வாங்கின கடையில பல விதத்துல முத்தால செய்யப்பட்ட அழகழகான மாலைகள், கைவினை பொருட்கள், அப்புறம் காதணிகள், கை வளையல்கள், இப்படி அம்புட்டும் ஏராளமா இருக்காம். வியாபாரம்னாலும் வியாபாரமா, அப்படி ஒரு வியாபாரமா அந்த கடையில.
முத்துன்னு இல்ல புள்ள, கடல்ல கிடைக்கக்கூடிய பெரும்பாலான பொருட்களுக்கு பெருமதிப்பு உண்டு. கடல் வளம் மூலமாகவும் கடல் வர்த்தகம் மூலமாகவும் நம்ம நாட்டுக்கு பல வகையில வருமானம் வருது, தெரியுமா உனக்கு?
அட, நிறைய விஷயங்களை சொல்றீங்களே, ஏதாவது புதுசா பதிவை கேட்டீங்களா?
சரியாதான் சொல்ற நீ. கடல் வளமும் பொருளாதாரமும் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் லா சுருளிவேல் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. கேளு இந்த பதிவை.
கிழக்கே வங்கக்கடல், தெற்கே இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக்கடல் என்று மூன்று பக்கமும் கடல் பகுதியை கொண்ட தீபகற்ப நாடு இந்தியா. இதன் பரப்பளவு ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர். கடற்கரை நீளம் சுமார் எட்டாயிரம் கிலோமீட்டர். நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் மீனவர்கள் மற்றும் மீன் விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கி வேலைவாய்ப்பை உருவாக்குகிறது. உணவு, வேலைவாய்ப்பு, வர்த்தகம் என்ற பல்வேறு வழிகளில் கடல் வளம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் உணவு, ஊட்டச்சத்து பாதுகாப்பு மற்றும் வர்த்தகத்தின் மூலம் நாட்டின் வருவாயை பெருக்குகின்றது. வரலாறு தொடங்கிய காலம் முதல் இன்று வரை கடல் சார்ந்த நடவடிக்கைகளில் இந்தியா முதன்மை இடத்தில் உள்ளது. அதாவது சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே உணவு பாதுகாப்பில், பன்னாட்டு வாணிபத்தில், கடற்படையில் சிறந்த நாடாக விளங்கியதற்கான சான்றுகள் பல உள்ளன. சங்ககால இலக்கியங்கள் மட்டுமின்றி பல உலக வரலாற்று சான்றுகளிலிருந்தும் அறிந்து கொள்ள முடியும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியர்கள் தனியாக கப்பல் விட தடை விதிக்கப்பட்டிருந்தது. அப்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் வ உ சிதம்பரனார் கப்பலை விட்டார். பின்பு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சிந்தியா ஸ்டீம் நேவிகேஷனின் எஸ் எஸ் லாயல்டி என்ற இந்தியாவிலேயே இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட முதல் கப்பல் மும்பையிலிருந்து லண்டனுக்கு சென்றது. இதனை தற்சார்பு இந்தியாவிற்கான முதல் வித்து என்று சொல்லலாம். கடல் வழிகள் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட போது இந்தியாவின் கப்பல் வரலாற்றில், கடல் வாணிப வரலாற்றில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இதன் முக்கியத்துவம் கருதியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் தேசிய கடல்சார் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் உலகெங்கிலுள்ள அனைத்து கண்டங்களுக்கு இடையேயான வர்த்தகம் மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வை மக்களுக்கு தெரிவிக்கவும், கடல் வளத்தின் முக்கியத்துவம், கடல் பாதுகாப்பு வீரர்களுக்கு, கடல்சார் அனைத்து தொழிலாளர்களுக்கும் மாலுமிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் இந்த தினம் முக்கியத்துவம் பெறுகிறது. கடல் பொருளியல்ன்றாங்களா, அதுனா என்ன? கடல் என்பது இயற்கை தந்த நன்கொடை. இதனை பொருளியலில் இலவச பொருள் என்பார்கள். இதனை பயன்படுத்தி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகள் நடைபெறுகிறது. எந்த ஒரு கடல்சார் பண்ட பணி உற்பத்திக்கும் கடல் வளம் மிக அவசியமான ஒன்றாகும். நம்ம அன்றாட எடுத்துக்கொள்ளக்கூடிய உப்பு, உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடிய உப்பு முதல் கொண்டு கடலிலிருந்து தான் கிடைக்கிறது. உப்பு சேர்க்காமல் எந்த பண்டத்தையும் எந்த ஒரு உணவையும் தயாரிக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது கடல் வந்து கடல் நீர் எவ்வளவு முக்கியத்துவம் என்று பார்க்க முடியும். கடலின்றி இயற்கை இல்லை, கடலின்றி இந்தியாவிற்கு பாதுகாப்பு இல்லை. இவ்வாறாக கடல் உணவு பாதுகாப்பிற்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் முக்கியத்துவம் பெறுகிறது. எந்த ஒரு உற்பத்திக்கும் நிலம், உழைப்பு, தொழில் முனைவு, மூலதனம் ஆகியவை மிக அவசியமாக இருக்கிறது. கடல் மீன் உற்பத்திக்கு நிலம் கடலாகவும், உற்பத்தி உழைப்பு மீனவ தொழிலாளர்களாகவும், மீன்பிடி உபகரணங்கள் மூலதனமாகவும், மீன் சார்ந்த தொழிலில் ஈடுபடுவோர் தொழில் முனைவோராகவும் இருந்து மீன் உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இறுதியாக உற்பத்தி செய்யப்பட்ட மீன்கள் விற்பனை வழியாக நுகர்வோரை சென்றடைகிறது. புவியின் மொத்த நிலப்பரப்பில் பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. இந்தியாவின் பொருளாதாரத்தில் கடல்சார் தொழில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாட்டின் சர்வதேச கணிசமான பங்களிப்பு கடல்சார் தொழில்களாகும். இந்த துறை நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதிலும் பொருளாதார நடவடிக்கைகளிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. தற்போது நாட்டின் பதிமூணு பெரிய துறைமுகங்களும் இருநூத்தி அஞ்சு சிறிய அளவிலான துறைமுகங்களும் இருக்கின்றன. இந்த துறைமுகங்கள் வழியாக ஏற்றுமதி இறக்குமதி நடவடிக்கைகள் அதிக அளவு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கும் மூல காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உலகளவில் கப்பல் மறுசுழற்சியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது பொருளாதார வளர்ச்சியின் சாதனை எடுத்து காட்டுகிறது. மனிதனுக்கு உணவையும் வருமானத்தையும் எல்லா உயிர்களுக்கும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது கடல். கடல் போக்குவரத்து மூலம் அனைத்து நாடுகளையும் இணைக்கிறது. முக்கியமாக கடல் போக்குவரத்துன்னு பார்த்தோம்னு சொன்னால், கடல் போக்குவரத்து என்பது ஒரு நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கியமான உள்கட்டமைப்பாகும். இதனை துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர் வழிகள் அமைச்சகம் நிர்வகிக்கிறது. நாட்டின் முன்னேற்றத்தில் இந்த துறை முக்கியத்துவம் பெறுகிறது. அரசு பல எதிர்கால திட்டங்களையும் தீட்டி வருகிறது. இதில் ஒன்று சாகர்மாலா திட்டம். கடல்சார் இந்தியா பார்வை இரண்டாயிரத்தி முப்பதின் படி சாகர்மாலா திட்டம் கடலோர பகுதியில் வாழும் மக்களுக்கு கடல்சார் உற்பத்தி பண்டங்களை விரைவில் கொண்டு செல்லும் வசதிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு அங்கமாகும். இது மீன்வள மேம்பாட்டுக்கான ஐந்தாண்டு திட்டமாகும். அதாவது இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரையான திட்டமாகும். இது நாட்டின் துறைமுகம் சார்ந்த வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் முதன்மையான திட்டமாகும். சாகர்மாலா திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்திற்கான செலவுகளை குறைப்பதாகும். இது ஒரு நாட்டின் அடிப்படை கட்டமைப்பை சார்ந்த விஷயமாகும். இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் கடல் மீன்வளம் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது என்று பார்த்தோமானால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், அறுபதுகளில், எழுபதுகளில் மொத்த மீன் உற்பத்தியில் கடல் மீன் உற்பத்தி அதிகமாக இருந்தது. அதாவது அறுபது சதவீதத்திற்கு மேல் இருந்தது. அதன் நிலை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டே வருகிறது.
உள்நாட்டு மீன் உற்பத்தியோடு ஒப்பிடும்போது மத்திய அரசு, மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் உள்நாட்டு மீன் உற்பத்தி பெருகிக்கொண்டே வருகிறது. அதே சமயம் மனிதர்களின் சமூக பொறுப்பு மற்றும் அவருடைய முக்கியத்துவம் போதுமான இல்லாமையின் காரணமாக, பல்வேறு காலநிலை மாற்றத்தின் காரணமாக, கடலில் மாசுகள் அதிகமாக ஏற்படுவதன் காரணமாக, மனிதன் பொறுப்பற்ற செயல்களின் காரணமாக கடல் மீன் உற்பத்தி குறைவதையும் நான் காண முடியும். இயற்கை ஒரு பக்கம் கடல் மீன் உற்பத்திக்கு ஒரு காரணமாக இருந்தாலும் மனிதனின் செயல்பாடுகளும் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு உள்நாட்டு மீன் உற்பத்தி பன்மடங்கு அதிகரிக்க தொடங்கிவிட்டது. சீனா மற்றும் இந்தோனேசியாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய மீன் உற்பத்தியாளராக திகழ்கிறது. கடல் மீன்வளம் சீரான நிலையில் இருப்பதோடு அதன் மதிப்பிடப்பட்ட உற்பத்தி திறன் ஐந்து புள்ளி மூணு ஒன்று மில்லியன் மெட்ரிக் டன் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலை எதிர்காலத்தில் அதிகரித்தால் நமது நாட்டின் மக்கள் தொகை உயர்வதற்கேற்ப உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். கடல் கடந்த முப்பது ஆண்டுகளில் வளர்ப்பு மீன் உற்பத்தியின் பெரும் வளர்ச்சி ஏற்பட்டு உலகிலேயே இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. மகிழ்ச்சி தரும் விஷயம், நாட்டின் வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மீன் புரதத்திற்கான தேவைகள் பன்மடங்கு அதிகரித்து வருவதால் வளங்களின் நிலையான வளர்ச்சிக்கான தேவை முன்பை விட அதிகமாக உணரப்பட்டுள்ளது. முக்கியமாக கடல் வளத்தை எவ்வாறு பாதுகாக்கலாம், அது என்ன, கடல் வளத்தை எப்படி பாதுகாக்க முடியும், இது யாருடைய பொறுப்பு என்று பார்த்தால் பொதுமக்கள் செய்ய வேண்டிய பங்களிப்பு அதிகமாக உள்ளது. முக்கியமாக ஒரு கருத்தை இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டியுள்ளது. ஒற்றுமை பொருளாதாரம். கடல் வளத்தை ஒற்றுமை பொருளாதாரத்தின் மூலம் நீண்டகால அதிக மீன் உற்பத்திக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கு பயன்படக்கூடிய நிலையை உருவாக்க முடியும். அதென்ன ஒற்றுமை பொருளாதாரம்? ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதன் மூலம் அக்குடும்பத்தில் வளரக்கூடிய குழந்தைகள் மன ரீதியாக உடல் ரீதியாக எவ்வளவு ஆரோக்கியமான சூழலை உருவாக்குகிறதோ, சேமிப்பு பழக்கம், கல்வி, மருத்துவம் போன்ற பல விஷயங்கள் நன்மை நடைபெறுகிறதோ, அதனை போன்று ஒரு கிராமத்தில் பல்வேறு சமூக குழுக்கள் ஒற்றுமையுடன் உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது நிச்சயம் கடல் வளத்தை மட்டுமல்லாமல் எல்லா வளங்களையும் பாதுகாக்க முடியும். முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லப்பட வேண்டுமென்றால், தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமாக பதினான்கு கடற்கரை மாவட்டங்களில் திருவள்ளூர் மாவட்டமும் ஒன்று. திருவள்ளூர் பகுதியில் முக்கியமாக பழவேற்காடு பழவேற்காடு பகுதியில் மொத்தம் முப்பத்தி மூன்று கடற்கரை, அந்த கடலை சார்ந்த கிராமங்கள் உள்ளன. அதில் பதினாறு கிராமங்கள் அந்த புலிக்காட் ஏரி, பழவேற்காடு ஏரியை சார்ந்து இருக்கின்றனர். அந்த பதினாறு கிராம மக்கள் அவர்களுக்குள்ளான ஒரு ஒற்றுமையை மூலம் மீன் தொடர்ந்து நிலையான மீன் உற்பத்திக்கு காரணமாக விளங்குகின்றனர். அது பாடு சிஸ்டம் என்று சொல்வார்கள். பாடு சிஸ்டம் என்றால் என்னென்ன என்று பார்த்தோம் என்றால், அங்கு அந்த ஏரியை அவர் அந்தந்த கிராம மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்களுக்குள்ளாக பகிர்ந்து கொள்கின்றனர். அந்த பகிர்ந்து கொண்டு அந்த பகுதியில் மற்ற கிராமத்தினர் வருவதில்லை. பகிர்ந்து கொண்ட நாட்களுக்குண்டான அந்த அளவு, அந்த மீன் பிடித்தலுக்குண்டான ஒதுக்கப்பட்ட இடம் அந்த கிராமத்துக்கு மட்டும் அவர்கள் மட்டும் மீன் உற்பத்தி செய்து கொள்வார்கள். பகிர்வு என்பது ஒற்றுமையின் மூலம் ஏற்பட்டதாகும். அந்த பாடு சிஸ்டம் இருப்பதனால் மற்ற கிராமத்தினர் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்வதில்லை, மீன் உற்பத்தியில் தகராறு வருவதில்லை, வரக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகளையும் அவர்களாக ஒற்றுமையின் மூலம் தீர்த்து கொள்கின்றனர். உலகத்திலேயே பாடு சிஸ்டம் ஒற்றுமை பொருளாதாரத்தின் கடல் ஒரு முன்னுதாரணமாக பழவேற்காடு பகுதியை சொல்வதென்றால் அந்த கடல் ஒற்றுமை பொருளாதாரத்தின் மூலம் கடல் வளத்தை பெருக்க முடியும் என்பதற்கு பழவேற்காடு கிராமங்கள் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போது அந்த பழவேற்காடு ஏரி, பழவேற்காடு பகுதி சுற்றியுள்ள பகுதியில் ஈர நிலங்கள் அதிகமாக உள்ளன. பல்வேறு பறவை இனங்கள் வருகிறது, பல்வேறு நீர்வாழ் உயிரினங்கள், பல்வேறு வகையான மீன்கள், பல்வேறு வகையான நண்டு இனங்கள், பல்வேறு வகையான நீர் உயிரிகள், பல்வேறு வகையான தாவரங்கள், பல்வேறு வகையான மரங்கள், பல்வேறு வகையான நீர்வாழ் உயிரினங்கள் மனிதனுக்கு ஒரு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கி தந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை அந்த ஒற்றுமை என்ற விஷயம் அப்பகுதியில் இல்லை என்றால் நிச்சயமாக கடல் வளம் அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளது. எனவே திருவள்ளுவர் அழகாக கூறியுள்ளார், மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்கிறார். அதென்ன மணி நீரும் என்றால் தூய்மையான நீர், மண்ணும் நிலவளத்தை மண் வளத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், நிழற் அணி நிழற் காடும் அலையாத்தி காடுகளை போன்ற நிழல் தரும் காடுகளை பாதுகாப்பதன் மூலம், நீர் நிலைகளை பாதுகாப்பதன் மூலம், மண்ணை பாதுகாப்பதன் மூலம், இயற்கை வளத்தை மழை சார்ந்த விஷயங்களை பாதுகாப்பதன் மூலம் நிலையான ஒரு மீன் உற்பத்திக்குண்டான சாதகமான சூழ்நிலையை நம்மால் உருவாக்க முடியும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். கடல் வளம் ஒரு நாட்டின் முக்கியமான வளம். அந்த கடல் வளம் இன்றைய தலைமுறை, எதிர்கால தலைமுறை எப்போதும் நிலையாக பயன்படுத்த வேண்டுமென்றால் அதனை பாதுகாப்பதில் ஒவ்வொருவருக்கும் கடமை உள்ளது. கடல் வளம் இந்தியாவின் உயிரோட்டமாக இருக்கிறது. அந்த கடல் வளத்தை சமூக பொறுப்புடன் முழுமையாக பயன்படுத்தி கடல் வாணிபத்தை ஊக்குவித்து கடல்சார் தொழிலாளர் நலனை பாதுகாத்து வலுவான சுயசார்பை இந்தியாவை உருவாக்க அனைவரும் உறுதி கொள்வோம். இரண்டாயிரத்தி முப்பது நிலைத்த வளர்ச்சியை அடைவதற்கு அதற்கு ஒவ்வொருவருக்கும் பொறுப்புண்டு. ஒவ்வொருவரும் பாடுபடுவோம்.
கடல் வளமும் பொருளாதாரமும் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் லா சுருளிவேல் அவங்க சொன்ன விவரங்கள் அருமையா இருந்துச்சுல்ல?
அத வார்த்தையால சொல்ல வேணுமா என்னக்கா? கடல் ஆழத்தை அளக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது போல கடல் அள்ளி தரக்கூடிய வளத்தையும் நம்மளால அளக்க முடியாதுன்னு புரியுதுக்கா.
மெய்தா முத்தழகு, நம்மோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான பல பொருட்களை கடல் தன்னோட வளம் மூலமா நமக்கு அள்ளி தருது. அதோட பொருளாதாரத்தை ஈட்டவும் பல வகையில வழி செய்யுது. அந்த கடலுக்கு நம்மால செய்யக்கூடியது செய்ய வேண்டியது என்ன தெரியுமா?
என்னதுக்கா?
கடலை மாசுபடுத்தக்கூடாது. அதோட கடலை மாசுபடவும் விடக்கூடாது. இதுதான் நாம இயற்கைக்கு செலுத்துற மரியாதை. செய்வோமா?
கண்டிப்பா செய்வோம்க்கா.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடிக்கு உகந்த நவீன தொழில்நுட்பங்கள்.
தோட்டக்கலை என்பது பழங்கள், காய்கறிகள், அழகு செடிகள், மூலிகை பயிர்கள், வாசனை பயிர்கள், மணமூட்டும் பயிர்கள் மற்றும் மலை தோட்டப் பயிர்கள் போன்றவற்றின் உற்பத்தி, பயன்பாடு மற்றும் மேம்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். பழப்பயிர்களின் சாகுபடி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றது. வறட்சி பகுதியிலும் தரிசு நிலங்களிலும் தோட்டக்கலை பயிர்களை பயிரிடும் சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதால் நடவுக்கேற்ற பழச்செடிகளின் தேவை அதிகரித்துள்ளது. காய்கறி பயிர்களில் புரதம், வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்துள்ளன. இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் பரிந்துரையின்படி ஒரு நாளைக்கு ஒரு நபர் முன்னூறு கிராம் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போதுள்ள சூழலில் அதற்கும் குறைவாகவே காய்கறிகள் கிடைக்கின்றன. ஆண்டு முழுவதும் பல்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட தேவையான தட்பவெப்ப நிலை அனைத்து இடங்களிலும் ஒரே சீராக இருப்பதில்லை. உதாரணமாக தக்காளி, கொத்தமல்லி போன்ற காய்கறிகளை வறண்ட கோடையிலும் அதிக மழை பெய்கின்ற பருவத்திலும் வயல்வெளியில் லாபகரமாக பயிரிடுவதற்கு சாதகமான தட்பவெப்பநிலை அமைவதில்லை. இந்த நிலையை போக்க வேண்டுமெனில் குறைந்த சாகுபடி பரப்பில் அதிக அளவு காய்கறிகளை உற்பத்தி செய்வதற்கு பாலித்தீன் குடில் சாகுபடி முறை அவசியமான ஒன்றாகும். மேலும் குடைமிளகாய், பூக்கோசு போன்ற விலை மதிப்புமிக்க காய்கறிகளை கோடையில் பயிரிட பாதுகாக்கப்பட்ட பசுமை கூடாரங்களில் பயிர் செய்வதன் மூலம் ஆண்டு முழுவதும் இந்த வகை காய்கறிகளை உற்பத்தி செய்ய இயலும். வீரிய ஒட்டு காய்கறிகளின் நாற்றுக்களை உற்பத்தி செய்வதற்கும் பசுமை குடில் பயன்படுத்தப்படுகின்றது. பசுமை குடில் பல்வேறு வகைப்படும். அவற்றில் பசுமை குடில், பாலித்தீன் குடில் மற்றும் நிழல் வலைக்குடில் ஆகியவை முக்கியமானதாகும். இந்த குடில்களை பயன்படுத்தி சூரிய ஒளி, மழை மற்றும் பனிப்பொழிவு போன்ற வானிலை காரணிகளை கட்டுப்படுத்தி பருவமற்ற காலங்களிலும் தரமான காய்கறிகளை விளைவிக்கலாம். இதனை கருத்தில் கொண்டு துல்லிய பண்ணையத்தில் தொலையுணர்வு தொழில்நுட்பம், உலைக்கலப்பை, ஆழ் உழவு முறை, உயர் விளைச்சல் தரவல்ல வீரிய ஒட்டு ரகங்களின் உபயோகம், நிழல் வலை மற்றும் குழித்தட்டு நாற்றங்கால், குறிப்பிட்ட பயிர் எண்ணிக்கை, சொட்டு நீர் பாசன முறை, திரவ வழி உரமிடுதல், பரிந்துரைக்கப்பட்ட உயிர் உரங்கள், சீரான பயிர் பாதுகாப்பு முறைகள், அறுவடை தரம் பிரித்தல், நவீன விளைபொருட்கள் சேமிப்பு கலன் மற்றும் பிளாஸ்டிக் கூடைகளில் சந்தைக்கு எடுத்துச் செல்லுதல் போன்றவை நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் செயல்படுத்தப்படுகின்றன. மா உயர் அடர் நடவு முறையால் செடியின் விளைச்சல் இரண்டிலிருந்து மூன்று மடங்கு அதிகரிக்கின்றது. இதனால் அதிக வருவாய் கிடைக்கின்றது. மாந்தோட்டங்களில் விளைச்சல் மூன்று ஆண்டுகளிலிருந்து கிடைக்கிறது. சாதாரண முறையில் ஏழு முதல் ஒன்பது ஆண்டுகளாகும். அதிக வருவாய் உள்ள தோட்டமாக மாற்றலாம். சொட்டு நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துவதால் நீரினை ஐம்பது சதவீதம் வரை சேமிக்கலாம்.
சிறந்த நாற்றுக்களை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பங்களாக காய்கறிகள் சாதாரணமாக இரண்டு முறைகளில் பயிர் செய்யலாம். அவை நேரடி விதைப்பு மற்றும் நாற்றுக்கள் நடவு செய்தல் ஆகும். குறிப்பாக அவரை, வெண்டை, பூசணிக்காய், பாகற்காய், புடலை, முள்ளங்கி, கேரட் மற்றும் பீட்ரூட் முதலிய காய்கறிகளை பயிர் செய்ய விதைகளை நேரடியாக விதைத்து பயிர் செய்யலாம். ஆனால் மிளகாய், கத்தரி, தக்காளி, வெங்காயம், காலிஃபிளவர் மற்றும் முட்டைகோஸ் முதலிய காய்கறி பயிர்களை நாற்றுக்கள் மூலம் பயிர் செய்யலாம். எனவே சிறந்த வீரியமுள்ள பூச்சி நோயற்ற நாற்றுக்களை உற்பத்தி செய்ய சீரிய நாற்றங்கால் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்க வேண்டும். சாதாரணமாக பாலித்தீன் பைகளிலும் மேடான மண் படுக்கைகளிலும் நாற்றுக்களை உற்பத்தி செய்வதோடு பாதுகாக்கப்பட்ட சூழலில், அதாவது நிழல் வலைக்குடியில் நாற்றுக்களை உற்பத்தி செய்யலாம். பாதுகாக்கப்பட்ட சூழலில் உற்பத்தி செய்யப்படும் நாற்றுக்கள் தரமானதாகவும் பூச்சி நோய் தாக்குதல் இன்றியும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதற்கு சொட்டு நீர் பாசன முறையை எப்படி அமைக்கலாம் தெரியுமா? காய்கறிகளை பயிர் செய்யும் பொழுது தண்ணீரினை பாத்திகளிலோ வயல்களில் திறந்த முறையிலோ பாய்ச்சுதலை விட சொட்டு நீர் பாசனம் அமைத்து பாசனம் செய்வதால் வெங்காயம், காலிஃபிளவர் மற்றும் முட்டைகோஸ் போன்ற பயிர்கள் மட்டுமின்றி மற்ற காய்கறி பயிர்களும் பூச்சி நோய் தாக்குதலின்றி பராமரிக்கப்படுகின்றன. சொட்டு நீர் பாசன முறை நீரை சேமிக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் தரமான காய்கறிகளை உற்பத்தி செய்யவும் உறுதுணையாக இருக்கும். களைகள் பயிர்களை அதிக அளவு சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது. மேலும் காய்கறி பயிரின் உற்பத்தியும் உற்பத்தி திறனும் பெருகுகின்றது. குறிப்பாக காய்கறிகள் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பயிர் செய்வதால் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு அனைத்து விளைபொருட்களும் ஒரே சமயத்தில் விற்பனைக்கு வரும்போது சரியான விலை கிடைப்பதில்லை. பெருமளவு விலை வீழ்ச்சி ஏற்படுகிறது. எனவே பருவமில்லாத காலத்தில் காய்கறிகளை பயிர் செய்வதன் மூலம் உற்பத்தியானது ஒரு கட்டுக்குள் இருப்பதோடு விளைபொருட்களுக்கும் நல்ல விலை கிடைக்கின்றது. பருவமில்லாத காலத்தில் காய்கறிகளை பயிர் செய்ய நிழல் வலை குடில் மற்றும் பாலித்தீன் குடில் அமைப்பு பெரிதும் உதவி புரிகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் பயிரிடப்படுவதால் சிறந்த தரத்துடன் விளைபொருட்கள் அறுவடை செய்யப்படுகிறது. காய்கறிகள், தானியங்கள் மற்றும் மூலிகைகளின் நாற்றுக்களே இளம் கீரைகளாகும். விதை வளர தொடங்கிவிட்டால் அவை முனை என்றும், முனை வளரத் தொடங்கியதும் அது இளம் கீரைகள் என்று அழைக்கப்படுகிறது. இளம் கீரைகளில் நல்ல சுவையும் மணமும் இருக்கும். இவை கூட்டு, பொரியல், மசியல், தோசை, சப்பாத்தி, சாண்ட்விச் என்று பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. பல வகையில் அலங்கார பொருட்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டு காய்கறி தோட்டமானது வீட்டின் பின்புறத்தில் வீணாகும் நீரை கொண்டு காய்கறிகளை வளர்த்தலாகும். இது ஊட்டச்சத்து தோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. தோட்டத்தின் அளவு மற்றும் வடிவமானது நிலத்தின் அளவு மற்றும் குடும்பத்தினரின் எண்ணிக்கை ஆகியவற்றை பொறுத்தது.
ஐந்து நபர்கள் கொண்ட குடும்பத்தினருக்கு மூன்று முதல் ஐந்து சென்ட் இடம் போதுமானது. இதில் தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, பெரிய வெங்காயம், சிறிய வெங்காயம், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய், கீரை வகைகள், பந்தல் அவரை, முள்ளங்கி, கறிவேப்பிலை, முருங்கை, கொத்தவரை, மரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சிறுகிழங்கு, கொத்தமல்லி, காலிஃபிளவர் போன்றவற்றை வளர்க்கலாம். மேலும் பழப்பயிர்களான மாதுளை, எலுமிச்சை, பப்பாளி மற்றும் வாழை போன்றவற்றையும் காய்கறி பயிர்களுடன் பயிர் செய்யலாம். வீட்டு தோட்டத்தை பற்றி தெரிந்து கொண்ட நாம் மாடி தோட்டத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மன மகிழ்ச்சிக்கும் இளைப்பாறுவதற்கும் மாடி தோட்டம் உகந்ததாகும். ஆனால் பெருநகரங்களில் தோட்டங்கள் அமைப்பதற்கு ஏற்ற இடம் அமைவது கடினம். எனவே தற்போது வீட்டுக்குள் தோட்டம் அமைக்கும் முறை பிரசித்தி பெற்று வருகிறது. குறிப்பாக வீட்டு மாடியில் தோட்டம் அமைப்பது தனி கலையாகும். மாடி தோட்டத்திற்கு ஏற்ற பயிராக நாம் பயிர்களை தேர்வு செய்யும் போது அவற்றின் வேரானது ஆணிவேர் தன்மை அற்றதாக இருக்க வேண்டும். ஏனெனில் வேர் ஆழமாக சென்றால் கூரையில் பதிந்துவிடும். மாடி தோட்டத்தில் கத்தரி, மிளகாய், தக்காளி, வெண்டை, கொத்தவரை, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் கீரை வகைகளை பயிரிடலாம். செங்குத்து தோட்டமாக வீட்டின் முன் மற்றும் பின்புறத்திலும் மொட்டை மாடியிலும் இடவசதி இல்லாதவர்கள் கூட சூரிய வெளிச்சம் பெறக்கூடிய பதினான்கு அல்லது பதினைந்து சதுர அடி இடத்தில் கூட காய்கறிகளை பயிரிடலாம். இரண்டு மீட்டர் நீளம், ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் மற்றும் இருபது சென்டிமீட்டர் அகலம் கொண்ட இரண்டு அடுக்கு இரும்பு ஸ்டாண்டை செய்து கொள்ள வேண்டும். ஓர் அடுக்கிற்கு ஐந்து வீதம், இரண்டு அடுக்கிற்கு பத்து விதமான காய்கறி பயிர்களை பத்து தொட்டிகளில் பயிரிட்டு பயன்பெறலாம். இதற்கு செங்குத்து தோட்டம் என்று பெயர். மண்ணில்லாத முறையில் காய்கறி சாகுபடி எப்படி? மண்ணில்லாத முறை என்பது மணல், சரளை, நீர், காற்று, மூடுபனி போன்றவற்றை கொண்டு காய்கறிகளை வளர்ப்பதாகும். செங்குத்து தோட்டம் மண்ணில்லாத ஒரு வடிவமைப்பாகும். இந்த முறை அதிக அளவில் மக்களால் விரும்பப்படுவதாகும். இவை பெருநகரங்களில் உள்ள சந்தைகளில் தேவையை பூர்த்தி செய்யும் வல்லமை பெற்றுள்ளதால் வணிக ரீதியான சாகுபடி முறையாகவும் மாறியுள்ளது. காய்கறி பயிர்களில் ஒட்டு கட்டுதல் என்பது பூச்சி நோய் தாக்காத ஒட்டும் பண்புடைய ஒரே இனமான வேர்ச்செடியின் மீது அதே இனத்துடைய அதிக விளைச்சல் தரக்கூடிய சிறந்த பண்புகளுடைய தாய் செடியை ஒட்டுக்குச்சியாக பயன்படுத்தி ஒட்டுக்கட்டுதல் ஆகும். இவ்வாறு ஒட்டுக்கட்டிய செடியை நடவு செய்யும் போது ஒட்டு செடியினுடைய தரம் மற்றும் பண்புகளும் வேர் செடியினுடைய வறட்சியை தாங்கும் பண்பும் நூற்புழு மற்றும் வேரின் மூலம் பரவும் நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் ஒருங்கே கிடைக்கின்றன. பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்பாட்டை குறைக்கவும் தொடர்ந்து காய்கறிகள் பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களின் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமையும்.
விவசாயிகள் இப்போது தெரிந்து கொண்ட தொழில்நுட்பங்களை சரியானபடி கடைபிடித்து தோட்டக்கலை பயிர்களை சாகுபடி செய்து அதிக விளைச்சல் பெற்று லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.